இந்த ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் வந்துட்டு இப்போ சரியான பிளான் பண்ணி தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியை இங்கிருந்து அனுப்பிச்சிருக்காங்க. ஏற்கனவே நம்ம விஜய் இருந்துட்டு மல்லி இங்கிருந்து போறத கொஞ்சம் கூட விரும்பாததான் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருந்தாரு. இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருந்துட்டு நல்லா தூங்கிட்டு இருக்காரு, வெண்பாவும் நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி நேரமா பார்த்து நம்ம மல்லி அனுப்பிச்சு விட்டுட்டாங்க. ஆனா வெண்பா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மல்லி அம்மா இங்க இல்லை அப்படின்ற விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு நேரா போய் டாடா மல்லி அம்மாவை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து விரட்டிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொன்னோன்னே விஜய்க்கு பயங்கர கோவம் வந்தது மட்டும் இல்லாம நேரா வந்து ரஞ்சிதா கிட்டயும் ராஜேஸ்வரி கிட்டயும் வந்து பார்த்தீங்கன்னா உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு யார் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தைரியத்தை கொடுத்தது? மல்லியை விரட்ட சொல்லி நான் சொன்னேன்னா என்ன காரியம் பண்ணி வச்சிருக்கீங்க நீங்க? எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா மல்லியை இங்கிருந்து விரட்டுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட நம்ம விஜய் கேட்கறது மட்டும் இல்லாம மல்லி இனிமே இங்க தான் இருக்க போறா, மல்லி தான் எனக்கான பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சொல்ல போறாரு. எந்த காரணத்தினால அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ரஞ்சிதா இருந்துட்டு அதான் இந்த ராஜேஸ்வரி வந்து சொல்றாங்க, அதான் ரஞ்சிதா இருக்கால்ல, ரஞ்சிதாவை நீ கல்யாணம் பண்ணிட்டு வெண்பாவுக்கு அம்மாவை வந்து பார்த்தீங்கன்னா உட்கார வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது தான் இந்த வார்த்தை எல்லாத்தையுமே நம்ம விஜய் சொல்றாரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.